அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நாம் இப்போ பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கதினா நிறைய பேருக்கு வந்து என்னென்னா சரியான முறையில் விளக்கம் கிடைக்காம இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கதியில் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான கதிகள் இருக்குது. ஸோ நம்ம இப்போது வந்து ஒவ்வொரு கதியாக நம்ம பார்ப்போம்.
சூரியன் கதி என்றால் என்ன?
சூரியன் கதினா என்ன அப்படிங்கிறது இப்போ முதல் கேள்வி நம்மளுடைய மாணவர்கிட்ட இருந்து. ஸோ சூரியன் கதினா என்னன்னு பார்ப்போம். சூரியன் கதி என்பது இயற்கையாகவே ஒரு மனிதனிடம் நடைபெறுகின்ற கதியாகும். இன்னும் சொல்லப்போனால் அந்த சூரியன் கதி என்பது ஒரு மனிதன் எப்பொழுது சூரியனுடைய ஜோதி ஒளி மின்காந்த அலைகளில் தன்னுடைய சரீரம் அல்லது தேகம் அல்லது தோல் அல்லது முடி அல்லது ரோமம் படும்படி நிற்கின்றானோ அப்பொழுது அந்த கதியானது உடனடியாக ஆரம்பித்துவிடும். அது ஆரம்பித்து குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு மணி நேரம் அவனுக்கு இயங்கிக் கொண்டே இருக்கும். இன்னும் அதை பற்றி மேலோட்டமாக கூற வேண்டும் என்றால், சூரியன் கதி என்பது ஒரு மனிதனின் மூலாதார ஊனாக பிரதிஷ்டை செய்யப்படுகின்றது சூரியன் உதயமாகின்ற வேளையில். சூரியன் கதி மூலாதார மூன் என்று நாம் அதை கூறலாம். அங்கிருந்து அடுத்த ஆதாரமான சுவாதிட்டானத்திற்கு அது மாறும். எவ்வாறு மாறும் என்றால் சூரியன் கதி சுவாதிட்டான மூன் என்று மாறும். அதேபோல் சூரியன் கதி மணிப்புரக மூன் என்று மாறும். அதேபோல் சூரியன் கதி அநாகதம் மூன் என்று மாறும். சூரியன் கதி விசுத்தி ஊன் என்று மாறும். சூரியன் கதி ஆக்னா ஊன் என்று மாறும். இது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதனின் இயக்கத்திற்கு சூரியன் கதியே பிரதான கருவியாக செயல்படுகின்றது. உதாரணமாக ஒரு மனிதன் நடக்கின்றான் அல்லது ஏதோ ஒரு வேலையை செய்கின்றான் என்றால் அந்த சூரியன் கதியின் இயக்கத்தில் மட்டுமே அவனுடைய வேலைகள் நடைபெறுகின்றது என்று அனைவரும் மனதில் கொள்ள வேண்டும். அதேபோல் சூரியன் கலைக்கும் சூரியன் கதிர்க்கும் என்ன வித்தியாசம் என்றால், சூரியன் கலை என்பது மனிதர்கள் இன்றைக்கு யோக ஆசனங்கள் செய்கிறார்கள் அல்லவா, அந்த ஆசனங்கள் செய்யும் பொழுது அதே சூரியன் கதியானது சூரியன் கலையாக மாறும். சூரியன் கலையாக மாறும் பொழுது அந்த சூரியன் கலை கதி என்று உற்பத்தியாகும். அது எங்கே உற்பத்தி ஆகின்றது என்றால் அனைத்து ஆதாரங்களிலும் உற்பத்தி ஆகின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்வையில் பார்வையில் உற்பத்தியாகின்றது, கருவெளிகளில் உற்பத்தியாகின்றது, வெள்ளை வெளிகளில் உற்பத்தியாகின்றது, கண்ணாடிகளில் உற்பத்தியாகின்றது, பாதத்தில் உற்பத்தியாகின்றது, திருவடியில் உற்பத்தியாகின்றது, சரீரத்தில் உற்பத்தி உற்பத்தியாகின்றது, தேகத்தில் உற்பத்தியாகின்றது, எலும்புகளில் உற்பத்தியாகின்றது. எனவே இது போன்ற நிலைகளில் நடப்பதுதான் நாம் சூரிய கலை என்று கூறுவோம். சூரியன் கதி அல்லது கதி, இந்த இடத்தில் கதியின் உட்பொருள் என்னவென்று நாம் உத்து நோக்கி பார்த்தோமே ஆனால், கதி என்று இங்கே கூறுவது சூரியனை மையமாக வைத்து நடக்கக்கூடிய செயலாகும். எனவே இதே சூரியன் கதியாகும்.